வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் என்ன பேருண்ணா?
சொல்லுங்கள். என் பேர் வரதராஜ்.
ஓகே, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
திருச்சி சமயபுரத்துலேருந்து வரோம்.
திருச்சி சமயபுரத்துலேருந்து. இன்றைக்கி வந்து ஒரு திரு விஜயகாந்த் ஐயா மறைந்து இன்றைக்கி 131வது நாள் ஆகுது. எத்தனை முறை அங்கே வந்திருப்பீங்க?
இல்லை, இப்போ தாங்க ஃபஸ்ட்டு முறை வரோம்.
இதான் முத முத வரீங்க.
இதுக்கு முன்னாடி நான் இங்கே தான் இருந்தேன். அதனால் இப்போ எல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க, அதனால் கூட்டிகிட்டு வரேன். வர நேரம் குடும்பத்தோடு வந்துருக்கோம்.
குடும்பத்தோட கூட்டு வந்திருக்கீங்க. ஓகே, இப்போ வந்து இது எப்படி கேட்குறது தெரியல, இருந்தாலும் கேள்வி கேட்குறேன்.
ஓகே.
மனநிலை எப்படிங்கிறதுக்காக தான். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு பல 10 வருடங்களுக்கு முன்னாடி விஜயகாந்த் சாருக்கும் வடிவேல் சாருக்கும் சின்ன முரண்பாடுங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும்.
தெரியும்.
ஆனால் இது வரைக்கும் அவர் வந்து அவர் இறந்ததுக்கோ இதுக்கோ இன்ன வரைக்கும் வரல.
அவர் யார்?
சப்போஸ் அவர் வந்து அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
இது கட்சிக்கு வந்தால் இல்லை
இல்லை, அவர் இந்த இங்கே வடிவேல் இருக்கார்ல,
இங்க வந்தா
இங்கே வந்தா அவர் எப்படி மன்னிக்கிறாரோ அதேமாரி பெருந்தன்மையாக மக்கள் மன்னிக்கணும்.
வடிவேல் சார் வந்து இந்த இடத்து மக்கள் மன்னிப்பீங்க. அந்த மனநிலை தான் நம்ம தேமுதிக தொண்டர்கள் எல்லாருமே அந்த மனநிலை இருக்கீங்க.
இருக்கோம்.
அப்போ விஜய் அவர் வடிவேல் சார் தான் வரணும். அவர் வராதா இது எந்த ஒரு தொண்டர்களுக்கும் அவர் மேலே ஒரு பெரிய கோபம் எதுவுமே கிடையாது.
வரணும். ஆமாம். எந்த அதெல்லாம் அவருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது, ரசிகர்களுக்கும் கிடையாது.
சரி. அப்புறம் வந்து கிட்டத்தட்ட 125 நாளில் வந்து நம்ம இந்த கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் வந்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி லிங்கம் புக் ரெக்கார்ட் ஷாப்லேருந்து ஒரு விருது கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சொல்கிறீங்க?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்கு இன்ன வரைக்கும் மறைஞ்சி ஒரு நாளும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே,
ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் மறக்க முடியல. ஆனா
மறக்க முடியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களேங்கிறது வந்து பெரிய விஷயமா இருக்குது.
பெரிய விஷயமா தான் இருக்குது.
ரொம்ப பெருமையா தான் நினைக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்கள் ஃபேமிலியெலாம் வந்து கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு விருப்பப்பட்டு கூப்பிட்டு வந்தீங்களா?
இல்லை, எல்லாம் விருப்பம் இல்லை.
விருப்பப்பட்டுதான்,
ஸ்கூல் லீவுனால
விருப்பப்பட்டு தான் ரொம்ப நாளாக ஸ்கூல் லீவு இல்லை,
ஸ்கூல் லீவு விருப்பப்பட்டு தான் வந்திருக்கீங்க.
ஸ்கூல் லீவுனா
ரொம்ப விருப்பப்பட்டு
விருப்பப்பட்டுதான்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு அது
ஆ
ஆசை ஸ்கூல் பறிச்சனால வர முடியல,
ஆசை. ஸ்கூலு பரீட்சை, அதனால் இந்த மே மாதம் லீவுனால
ஆ ஆ ஆ
போயிட்டு வந்தலாம் அப்படின்னு.
அப்பா போயிட்டு பார்த்துட்டு வரணும்.
மறைவதற்கு முன்னாடி இப்போ 2016ன்னு வச்சுக்கோங்களேன். 2016ல் வந்து ஒருவேளை திரு விஜயகாந்த் சார் அவர்கள் முதல்வர் ஆயிருந்தேன்னா உங்களோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
எங்களுக்கு ரொம்ப
ரொம்ப
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்கும்.
ரொம்ப
சந்தோஷமாக இருந்திருக்கும்.
எங்களை மாதிரி சந்தோஷப்படுறது யாரும்.
சந்தோஷம் இருக்கும்.
இப்போதும்
எவ்வளோ அவரும்
அவர் இருந்தால்
வந்தாலும் அவங்க பசங்க வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான்.
ஆமா,
சந்தோஷம்தான்.
ரொம்ப சந்தோஷம்.
அதான் வேண்டிக்கிறோம், அவங்க பையனும்
ரொம்ப சந்தோஷம். அவர் முதல்வர்
ஆமாம்,
வரணும்னு வேண்டிக்கிறோம்.
பயன் வந்து நினைக்கிறீங்க,
அவங்க இடத்த தான் உங்க பையனை இன்னமும் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம்.
அவங்க நினச்சிக்கிட்டு தான்
எங்க
நினச்சிக்கிட்டு இருக்கீங்க.
இருக்கோம்.
அண்ணன் அவ்வளவுதான், எங்க
ஆ
அவர் செஞ்ச மாதிரி அவரும் அவங்க பையனும் செயல்படணும்னு
கூட பிறக்காத அண்ணன் விஜயகாந்த் அவ்வளவுதான்.
ஆ இப்போ விஜயகாந்த் சார் இறந்ததுக்கப்புறம் இப்போ அண்ணியாரும் அவங்க பையனும் இந்த கட்சியை நல்லபடியாக வழி நடத்துகிறாங்களா?
அதான்
பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நல்லா
இன்னும் பண்ணணும்.
பண்ணணும், வருவாங்க.
இன்னும் பண்ணணும், வருவாங்க.
வருவாங்க, வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க.
ஓகே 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 okay. ரொம்ப சந்தோஷங்க.
கண்டிப்பாக இந்த வாட்டி வரலன்னா அடுத்த வாட்டி கண்டிப்பாக வருவாங்க, வருவாங்க.
கண்டிப்பாக வருவாங்க. எப்பவுமே உங்களுடைய வாக்கும் உங்களுடைய ஆதரவும் தேமுதிக
இருக்குது
உண்டு, என்னைக்குமே
தான்.
எங்களுக்கு
உண்டு.
உண்டு உண்டு.
என்றைக்குமே இருக்கும்.
இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றிங்க.
சரி.